வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது சௌந்தர்யாராம். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆயுத பூஜை மற்றும் தொடர் விடுமுறையால் சொந்த ஊருக்கு புறப்பட்டுச் சென்ற மக்கள். சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் அலைமோதிய கூட்டம். சென்னை கொளத்தூர் தொகுதியில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். 3.3 கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ள புதிய கால்பந்து விளையாட்டு மைதானத்தையும் திறந்து வைத்தார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வீட்டின் அருகே அமைக்கப்பட்ட அக்கட்சி கொடிக்கம்பத்தை அகற்ற எதிர்ப்பு. நள்ளிரவில் போராட்டத்தில் ஈடுபட்டு போலீசாருடன் வாக்குவாதம் செய்த பாஜகவினர் குண்டுகட்டாக கைது. இஸ்ரேல் காசா எல்லையில் தாக்குதல் நடைபெற்று வரும் நிலையில் தற்போதைய சூழல் என்ன? போர்க்களத்தில் இருந்து Thanthi TV சிறப்பு செய்தியாளர் ஹரிஹரன் தரும் நேரடி தகவல்கள். பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருந்த அமெரிக்காவைச் சேர்ந்த தாய் மகள் விடுவிப்பு. மனிதநேய அடிப்படையில் விடுதலை செய்ததாக ஹமாஸ் அறிவிப்பு. மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் இஸ்ரோவின் ககன்யான் திட்டம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இன்று காலை முதல் கட்ட சோதனை தொடக்கம். பாகிஸ்தானுக்கு எதிரான உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் போட்டி ஆஸ்திரேலிய அணி 62 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. இனி விரிவான செய்திகளை தற்பொழுது பார்க்கலாம். ஆயுத பூஜை மற்றும் தொடர் விடுமுறை காரணமாக சொந்த ஊருக்கு மக்கள் புறப்பட்டுச் சென்றதால் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் கூட்டம் அலைமோதியது. தென் மாவட்டங்களுக்கு செல்வதற்கு ஏராளமானோர் குவிந்ததால் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையம் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. இதையொட்டி போலீசார் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பயணிகள் சிரமமின்றி செல்ல கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இதனிடையே அதிக மக்கள் சொந்த ஊருக்கு புறப்பட்டுச் செல்வதால் சென்னை தாம்பரம் பெருங்களத்தூர் அருகே GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. சென்னை கொளத்தூர் தொகுதியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்தார். பல்லவன் சாலையில் 3.3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள செயற்கை புல் தரையுடன் கூடிய கால்பந்து விளையாட்டு மைதானத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். தொடர்ந்து விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்கள் வழங்கிய முதலமைச்சர் ஸ்டாலின் பந்தை எத்தி ஆட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் திருவிக நகரில் 8வது தெருவில் புதிதாக வடிவமைக்கப்பட்டுள்ள பூங்கா மற்றும் சிறுவர் விளையாட்டுத் திடலை முதலமைச்சர் திறந்து வைத்தார். கொளத்தூர் தொகுதியில் திமுக சார்பில் மூத்த முன்னோடிகளாக இருந்து செயல்பட்டு வரும் கட்சி நிர்வாகிகளுக்கு நிதியுதவி மற்றும் நலத்திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார். மறைந்த பங்காரு அடிகளாரின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் நிறுவர் பங்காரு அடிகளார் கடந்த வியாழக்கிழமையன்று காலமானார். அவரது உடலுக்கு ஆளுநர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள், அமைச்சர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள் இறுதி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் பங்காரு அடிகளாரின் உடல் மேல்மருவத்தூர் கோயில் கருவறையில் தெற்கு பகுதியில் புற்றுக்கோயில் அருகே சித்தர் முறைப்படி சடங்குகள் செய்யப்பட்டு 42 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. பக்தர்களின் நெஞ்சங்களில் ஆதிபராசக்தி அம்மாவாக வலம் வந்த பங்காரு அடிகளார் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்தில் பளிங்கு சிலை வைக்கப்பட்டுள்ளது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ளத்தால் வீட்டை இழந்தவர்களுக்கு 5 நாளில் 3 சென்ட் பட்டா வழங்கப்பட்டது. சிற்றாறு அணையில் நீர்வரத்து அதிகரித்ததால் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. இதனால் பரக்காணி தடுப்பணை ஓரமாக இருந்த 3 பேரின் வீடுகள் ஆற்று வெள்ளத்தால் அடித்துச் செல்லப்பட்டது. இதையடுத்து வீடுகளை இழந்த நபர்களுக்கு உடனே 3 சென்ட் பட்டா வழங்க முதல்வர் உத்தரவு பிறப்பித்தார். இந்நிலையில் 5வது நாளே 3 குடும்பத்திற்கும் பட்டா வழங்கப்பட்டது. மேலும் பாதிக்கப்பட்டோர் குடும்பத்திற்கு கிள்ளியூர் MLA Rajeshkumar தலா ரூபாய் 25,000 நிவாரணமும் வழங்கியுள்ளார். சென்னையில் கொடிக்கம்பத்தை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்த பாஜகவினரை போலீசார் நள்ளிரவில் கைது செய்தனர். பனையூரில் உள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வீட்டின் அருகே அமைக்கப்பட்ட கட்சி கொடிக்கம்பத்தை அகற்றக் கோரி இஸ்லாமிய மக்களும் மறுத்து பாஜகவினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி தடுப்புகள் வைத்தபோது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. பின்பு அங்கு வந்த தமிழக பாஜக துணைத் தலைவர் கரு நாகராஜனிடம் போலீசார் மற்றும் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். தொடர்ந்து கொடிக்கம்பத்தை அகற்ற வந்த JCB இயந்திரத்தின் கண்ணாடிகளை பாஜகவினர் உடைத்துள்ளனர். தாம்பரம் காவல் ஆணையர் அமல்ராஜ் விரைந்த நிலையில் எச்சரிக்கையை மீறி போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜகவினரை போலீசார் குண்டுகட்டாக தூக்கிச் சென்று கைது செய்துள்ளனர். பின்னர் பாஜக கொடிக்கம்பத்தை அதிகாரிகள் JCB இயந்திரம் மூலம் அகற்றினர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையத்தில் ஏரோ ஹப் என புதிய வணிக வளாகம் அமைக்கப்பட்டுள்ளது. 2.5 லட்சம் சதுர அடி பரப்பளவை கொண்ட அந்த வணிக வளாகத்தில் 2 உணவுக் கூடங்கள், 100க்கும் மேற்பட்ட விற்பனை நிலையங்கள், மல்டிபிளெக்ஸ் திரையரங்கு வசதிகள் மற்றும் 2500க்கும் மேற்பட்ட கார்கள், இருசக்கர வாகனங்களை நிறுத்தும் மல்டி லெவல் நிறுத்துமிடம் என விமான நிலையத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாக உள்ளது. இதன் தரைத்தளத்தை நடிகை ஆண்ட்ரியா திறந்து வைத்தார். அப்பொழுது அவர் பாட்டு பாடியதால் உற்சாகமடைந்த ரசிகர்கள் நடனமாடி பலூன்களை பறக்கவிட்டனர். திருச்சியை தலைமையிடமாக கொண்டு பல்வேறு மாவட்டங்களில் செயல்பட்டு வந்த பிரணவ் ஜுவல்லரியில் முதலீடு செய்பவர்களுக்கு 2% வட்டி தருவதாக விளம்பரங்கள் செய்துள்ளனர். அதை நம்பி தமிழகம் முழுவதும் உள்ள கிளைகளில் பலர் முதலீடு செய்துள்ளனர். ஆனால் உறுதியளித்தபடி வட்டி தராத நிலையில் திருச்சி உள்ளிட்ட அனைத்து கிளைகளும் மூடப்பட்டன. இதனால் அதிர்ச்சியடைந்த முதலீட்டாளர்கள் திருச்சி பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து திருச்சி, சென்னை, பாண்டிச்சேரி, மதுரை உள்ளிட்ட 8 இடங்களில் உள்ள கிளைகள், ஜுவல்லரி உரிமையாளரான மதன் செல்வராஜுக்கு சொந்தமான 3 வீடுகள் என மொத்தம் 11 இடங்களில் சோதனை நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் நடத்தப்பட்ட இந்த சோதனையில் 1 கிலோ 900 கிராம் தங்கம், 22 கிலோ வெள்ளி, 1,48,000 ரூபாய் ரொக்கப்பணம் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. திண்டுக்கலைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் அதிபரான தின்னப்பன் என்பவர் காரைக்குடியைச் சேர்ந்த ராஜா கருப்பையா என்பவரிடம் 4 கோடி ரூபாய் கடன் பெற்றதாக கூறப்படுகிறது. முழு பணம் மற்றும் வட்டியை செலுத்த முடியாததால் தின்னப்பன் மற்றும் அவரது குடும்பத்தினரை அவர்களது வீட்டிலேயே ராஜா கருப்பையா சிறை வைத்ததாக கூறப்படுகிறது. தின்னப்பனின் உறவினர்கள் போலீசில் புகார் அளித்த நிலையில் சிறை வைக்கப்பட்ட தின்னப்பன் குடும்பத்தினரை போலீசார் மீட்டுள்ளனர். இதுகுறித்து போலீசில் புகார் அளித்த தின்னப்பன், ராஜா கருப்பையாவிடம் பணிபுரிய இருவர் 3 நாட்களாக தங்களை மிரட்டி வீட்டுச் சிறை வைத்ததாகவும் வீட்டிலிருந்த வங்கி ஆவணங்களை அவர்கள் திருடிச் சென்றதாகவும் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து 8 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். சென்னை வடபழனி முருகன் கோயிலில் சக்தி குலு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. 6வது நாளை முன்னிட்டு 108க்கும் மேற்பட்ட மகளிரின் லலிதா சஹஸ்ரநாம பிரணாயம் நடைபெற்றது. சக்தி குலுவை ஏராளமான மக்கள் பார்த்து ரசித்துச் செல்கின்றனர்.
கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலில் அம்பாளை கோயில் யானை வணங்கியது. கும்பேஸ்வரர் கோயிலில் இரவு நடந்த பூஜையின் போது கோயில் யானையான மங்களம் வலம் வந்தது. அப்போது அம்பாள் மங்களாம்பிகையை யானை மண்டியிட்டு வணங்கியது. இதைத் தொடர்ந்து யானைக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டு பழங்கள் வழங்கப்பட்டன. தஞ்சை பெரிய கோயிலில் நவராத்திரி கலை விழா விமர்சையாக நடைபெற்றது. கடந்த 15ஆம் தேதி தொடங்கிய நவராத்திரி கலை விழா வரும் 24ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதனிடையே 6ஆம் நாள் நிகழ்வில் பெரிய நாயகி அம்மனுக்கு கெஜலட்சுமி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து நந்தி மண்டபத்தில் பரதநாட்டிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்த நிகழ்ச்சிகளை பொதுமக்கள் கண்டுகளித்தனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் நவராத்திரி உற்சவத்தின் 6ஆம் நாள் உற்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் பராசக்தி அம்மன் ஆண்டாள் அலங்காரத்தில் கையில் கிளியுடன் காட்சியளித்தார். மேலும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், ஆராதனைகள் நடைபெற்றன. நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்செந்தூர் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலில் தசரா திருவிழாவின் 6ஆம் நாளை முன்னிட்டு அம்பாளுக்கு பல்வேறு வகையான சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. இதையடுத்து காளி வேடம் அணியும் பக்தர்கள் கடலில் புனித தீர்த்தங்கள் எடுத்தனர். பின்னர் முத்தாரம்மன் கோயிலுக்கு கும்ப குடங்களுடன் வந்து அம்பாளை தரிசித்தனர். மத்திய பிரதேச மாநில சட்டப்பேரவைத் தேர்தலில் மொத்தமுள்ள 230 தொகுதிகளில் 136 தொகுதிகளுக்கான வேட்பாளரை பாஜக அறிவித்துள்ளது. எஞ்சியுள்ள தொகுதிகளுக்கான வேட்பாளரை இறுதி செய்ய பிரதமர் மோடி தலைமையில் மத்திய தேர்தல் குழு கூட்டம் டெல்லியில் உள்ள பாஜக அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் அமித் ஷா, பாஜக தலைவர் JP Nadda உள்ளிட்டோர் பங்கேற்று ஆலோசனை மேற்கொண்டுள்ளனர். எஞ்சியுள்ள 94 தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை ஓரிரு நாட்களில் பாஜக அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இஸ்ரேலில் உள்ள இந்தியர்களை அழைத்து வருவதற்காக மத்திய அரசு ஆபரேஷன் அஜய் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை 5 சிறப்பு விமானங்கள் மூலம் சுமார் 1200 பேர் இந்தியா அழைத்து வரப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஆபரேஷன் அஜய் திட்டத்தின் கீழ் அடுத்த சிறப்பு விமானம் அக்டோபர் 22ஆம் தேதி இஸ்ரேலில் டெல் அவீவ் நகரத்தில் இருந்து புறப்படும் என்று இஸ்ரேலில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. இந்தியா திரும்புவதற்கான பயண படிவத்தை நிரப்பியுள்ள இந்தியர்களுக்கு இது தொடர்பான விவரங்களை மின்னஞ்சலில் அனுப்பியுள்ளதாக இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. காசாவில் பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருந்த 2 அமெரிக்கர்களை ஹமாஸ் அமைப்பினர் மனிதநேய அடிப்படையில் விடுதலை செய்துள்ளனர். கடந்த 7ஆம் தேதி இஸ்ரேல் எல்லைக்குள் புகுந்து திடீரென்று தாக்குதல் நடத்திய ஹமாஸ் தீவிரவாதிகள் பிணை கைதிகளாக சிலரை பிடித்து காசாவுக்கு கொண்டு சென்றனர். இஸ்ரேல் படையினருக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் 10 நாட்களுக்கு மேலாக சண்டை நீடித்து வரும் நிலையில் ஹமாஸ் பிடியில் இருக்கும் பிணை கைதிகளை பத்திரமாக மீட்பதற்கு இஸ்ரேல் தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவைச் சேர்ந்த ஜூடித் டாய் ரானன், நடாலி ஷனனா ரானன் ஆகிய இருவரையும் ஹமாஸ் அமைப்பினர் மனிதநேய அடிப்படையில் விடுதலை செய்துள்ளனர். இந்த தகவலை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் காசா எல்லையில் தற்போதைய சூழல் என்ன என்பது குறித்து போர்க்களத்தில் உள்ள Thanthi TV சிறப்பு செய்தியாளர் ஹரிஹரன் தரும் நேரடி தகவல்களை இப்போது கேட்கலாம்.
இஸ்ரேல் ஹமாஸ் போர் உச்சத்தில் இருக்கிறது. அதனது உச்சக்கட்டம் இன்னும் தொடங்கவில்லை என்று கூட சொல்லலாம். தரை வழி தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயாராக இருக்கிறது. இஸ்ரேலுடைய தென் எல்லையில பல பகுதிகளில் பார்க்க முடிகிறது. இந்த எல்லை பகுதிக்கு நம்ம வரும்பொழுது போகும் இடமெல்லாம் இராணுவ வாகனங்கள் வந்து செல்கின்றன. இராணுவ ஹெலிகாப்டர்கள் பறந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு போருக்கான அத்தனை அறிகுறியும் இந்த தென் எல்லையில் இருக்கிறது. தென் எல்லையில் பரபரப்பு என்றால் வட எல்லையில் மிக பரபரப்பு இருக்கிறது. ஹெஸ்புல்லா இஸ்ரேலுடைய வட எல்லை நோக்கி தொடர்ந்து தாக்குதல் நடத்த லெபனான்ல ஹெஸ்புல்லாவுடைய நிலைகள் மீது இஸ்ரேல் பதிலடி தாக்குதல் தொடர்ந்து நடத்தி வருகிறது. ஹமாஸ் மீதான தரை வழி தாக்குதல் எப்போது தொடங்கும் என்பதுதான் உலகமெங்கும் எழுந்திருக்கக்கூடிய கேள்வி. இந்த யுத்தம் என்பது நீண்ட யுத்தமாக இருக்க போகிறது அப்படின்னு கணிப்பு மட்டுமல்ல, இஸ்ரேல் அறிவிக்கவே அறிவித்திருக்கிறது. அதற்கான அத்துணை அறிகுறிகளும் தருகிறது, போர் பதற்றம் தருகிறது. இஸ்ரேலுடைய தென் எல்லையிலிருந்து ஹரிஹரன்.
லெபனானை ஒட்டியுள்ள எல்லைப் பகுதியில் இருந்து படைகளை திரும்பப் பெறுவதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பினர் கடந்த 7ஆம் தேதி இஸ்ரேல் எல்லைக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்த தொடங்கியதில் இருந்து லெபனானின் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வந்தனர். இந்த மோதல் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் லெபனானை ஒட்டியுள்ள கிரியாத் ஷ்மோனா நகரில் இருந்து இஸ்ரேலிய படைகளை வெளியேற்றுமாறு இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. மனிதர்களை விண்ணுக்கு அனுப்புவதற்காக ககன்யான் என்ற திட்டத்தை இஸ்ரோ செயல்படுத்தப்பட உள்ளது. இதன் மூலம் தரையில் இருந்து 400 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புவி வட்டப்பாதைக்கு 3 வீரர்களை அனுப்பி மீண்டும் பூமிக்கு பாதுகாப்பாக திரும்பி அழைத்து வர முடிவு செய்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் செயல்படுத்தப்பட உள்ள இந்த திட்டத்தின் முன்னதாக 3 கட்ட பரிசோதனைகள் முயற்சிகள் நடைபெறுகிறது. அதன்படி முதல்கட்ட சோதனை ஸ்ரீஹரிகோட்டாவில் இன்று காலை 8 மணிக்கு நடைபெறவுள்ளது. TV-D1 என்ற ஒற்றை பூஸ்டர் திறன் கொண்ட ராக்கெட் பூமியில் இருந்து 17 கிலோமீட்டர் உயரத்திற்கு சென்றதும் அங்கிருந்து 4520 கிலோ எடையுள்ள மாதிரி கலன் தனியாக பிரிந்து பூமியை நோக்கி வரும். ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து 10 கிலோமீட்டர் கிழக்கே வங்கக்கடலில் 12 பாராசூட்டுகள் மூலம் இது கடலில் இறக்கப்படும். கடலில் விழுந்ததும் கடற்படையினர் மாதிரி கலனை மீட்பனர். ககன்யான் திட்டத்தின் 3 கட்ட பரிசோதனை வெற்றிக்கு பிறகு 2040ஆம் ஆண்டுக்குள் நிலவுக்கு மனிதனை அனுப்ப இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. ரஷ்யாவின் கண்டம் விட்டு கண்டம் பாயும் புதிய அதிநவீன ஏவுகணையின் வீடியோவை அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ளது. சிறப்பு வாகனம் மூலம் கொண்டு செல்லப்பட்டு அவன்கார்ட் என்ற அந்த ஏவுகணை தாக்குதலுக்கு தயார் நிலையில் லாஞ்சரில் பொருத்தப்பட்டுள்ளது. அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் ரஷ்யாவின் ராணுவத்திற்கு பலமாக இந்த புதிய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை இருக்கும் என்று அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியாவின் சிட்னி துறைமுகத்தில் உள்ள புகழ்பெற்ற ஒபரா ஹவுஸ் கட்டப்பட்டு 50வது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. 20ஆம் நூற்றாண்டின் கட்டிடக்கலையை பிரதிபலிக்கும் ஒபரா ஹவுஸை கடந்த 1973ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி மறைந்த இங்கிலாந்து ராணி இரண்டாம் எலிசபெத் திறந்து வைத்தார். ஆண்டுதோறும் பல லட்சம் சுற்றுலாப் பயணிகள் ஆர்வமுடன் வந்து செல்லும் ஒபரா ஹவுஸ் ஆஸ்திரேலியாவின் புகழ்மிக்க கட்டிடமாக திகழ்கிறது. யுனெஸ்கோ அமைப்பால் பாரம்பரிய கட்டிடமாக அறிவிக்கப்பட்டுள்ள ஒபரா ஹவுஸின் 50வது ஆண்டு விழாவை கொண்டாடும் வகையில் அது வண்ணமிகு லேசர் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது.
பழமையான த ரோலிங் ஸ்டான் ராக் இசைக்குழுவினர் 8 ஆண்டுகளுக்கு பிறகு தங்களது புதிய இசை ஆல்பத்தை அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் வெளியிட்டுள்ளனர். லண்டனில் கடந்த 1962ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த ராக் இசைக்குழு அந்த காலகட்டத்தில் பிரபலமாக விளங்கியது. இந்த குழுவில் உள்ள பலர் வயதான இசைக்கலைஞர்கள் என்றாலும் இன்றைய இளைய தலைமுறைகளின் ரசனைக்கேற்ப ஆல்பத்தை உருவாக்கியுள்ளனர். த ரோலிங் ஸ்டான் ராக் இசைக்குழுவினர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க பிரபல அமெரிக்க பாடகி லேடி ககாவுடன் இணைந்து தங்கள் இசை ஆல்பத்தை இசைத்ததை பார்வையாளர்கள் வெகுவாக கண்டு ரசித்தனர். உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் 18வது போட்டியில் பாகிஸ்தானை 62 ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா தோற்கடித்தது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் பவுலிங்கை தேர்வு செய்தது. தொடர்ந்து களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி மிகச் சிறப்பாக விளையாடி 50 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு 367 ரன்கள் குவித்தது. பின்னர் 368 ரன்கள் என்ற இமாலய இலக்கை நோக்கி ஆடிய பாகிஸ்தான் அணி 46வது ஓவரில் 305 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் பாகிஸ்தானை 62 ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலியா தோற்கடித்துள்ளது. டென்மார்க் ஓபன் பேட்மிண்டன் தொடரின் அரையிறுதிச் சுற்றிற்கு இந்தியாவைச் சேர்ந்த முன்னணி வீராங்கனை PV சிந்து முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் நடைபெற்ற காலிறுதிப் போட்டியில் தாய்லாந்து வீராங்கனை சுபனிதா கேட்டாங்கை 21-19, 21-12 என்ற செட் கணக்கில் சிந்து வென்றார். இன்று நண்பகல் 12:30 மணியளவில் நடைபெறும் அரையிறுதி ஆட்டத்தில் ஸ்பெயின் வீராங்கனை கரோலினாவுடன் சிந்து மோதவுள்ளார். விஜய் நடித்துள்ள லியோ திரைப்படம் ரிலீஸான முதல் நாளிலேயே 148 கோடி ரூபாய் வசூல் ஈட்டியுள்ளதாக படக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டில் இதுவரை வெளியான இந்திய படங்களில் முதல் நாளில் அதிக வசூல் செய்த படம் என்ற சாதனையை லியோ படைத்துள்ளதாகவும் படக்குழு மகிழ்ச்சியை பகிர்ந்துள்ளது. அதேபோல கடந்த மாதம் அட்லி இயக்கத்தில் வெளியான ஷாருக்கானின் ஜவான் திரைப்படம் இதுவரை 1143 கோடி ரூபாய் வசூல் செய்ததாக படக்குழு தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஆயுத பூஜை மற்றும் தொடர் விடுமுறையால் சொந்த ஊருக்கு புறப்பட்டுச் சென்ற மக்கள். சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் அலைமோதிய கூட்டம். சென்னை கொளத்தூர் தொகுதியில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். 3.3 கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ள புதிய கால்பந்து விளையாட்டு மைதானத்தையும் திறந்து வைத்தார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வீட்டின் அருகே அமைக்கப்பட்ட அக்கட்சி கொடிக்கம்பத்தை அகற்ற எதிர்ப்பு. நள்ளிரவில் போராட்டத்தில் ஈடுபட்டு போலீசாருடன் வாக்குவாதம் செய்த பாஜகவினர் குண்டுகட்டாக கைது. இஸ்ரேல் காசா எல்லையில் தாக்குதல் நடைபெற்று வரும் நிலையில் தற்போதைய சூழல் என்ன? போர்க்களத்தில் இருந்து Thanthi TV சிறப்பு செய்தியாளர் ஹரிஹரன் தரும் நேரடி தகவல்கள். பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருந்த அமெரிக்காவைச் சேர்ந்த தாய் மகள் விடுவிப்பு. மனிதநேய அடிப்படையில் விடுதலை செய்ததாக ஹமாஸ் அறிவிப்பு. மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் இஸ்ரோவின் ககன்யான் திட்டம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இன்று காலை முதல் கட்ட சோதனை தொடக்கம். பாகிஸ்தானுக்கு எதிரான உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் போட்டி ஆஸ்திரேலிய அணி 62 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.